இன்றைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா யூடியூப் சைட்லேருந்து நீங்கள் பொய்யா தான் வியூஸ் வாங்குறீங்க, உங்களுக்கு வந்துட்டு வீடியோலாம் போகலை, நீங்கள் ஏதோ ஒரு கோல்மால்தனம் பண்ணி வியூஸ் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேனலை எடுத்துருவோம் அப்படின்லாம் வந்துட்டு வார்னிங் கொடுக்குறாங்க. நம்ம வந்துட்டு கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் சேனல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் வந்துட்டு வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அந்த அப்படியே அந்த லைக் பட்டனே தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சிதம்பரம் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன இது, ஏன் இந்த சிதம்பரம் சார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க, இப்படி வந்துட்டே இருக்காங்களே, அதான் கார்த்திக் தம்பி கொடுத்துட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிறவங்க பேச, அதுக்கு வந்துட்டு அனில் சார்கிட்ட சிதம்பரம் சொல்கிறாரு, என்ன அனில் அலையா விருந்தாளியாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்ல, சார் நான் அப்படியெல்லாம் உங்களை என்றைக்குமே நினச்சது கிடையாது. நம்ம வந்துட்டு எவ்வளோ நாள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஒன் டைம் வந்துட்டு பல்லவி வாய்ஸ்காண்டு தான் நாங்கள் வந்துட்டு கார்த்திக்கிட்ட அந்த கான்ட்ராக்டை கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு இல்லைன்னு தெரிஞ்சும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வர்றதான் சார் எனக்கு கஷ்டமாக இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அனில் நீங்களே சொல்கிறீங்க நம்ம எவ்வளோ நாள் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ புது பையன்ட்ட ஒருத்தன்ட்ட கொடுத்தா எந்த லட்சணத்தில் இருக்குன்னு உங்களுக்கே தெரிய வேணாமா சொல்லுங்கள். அவன் வந்துட்டு இந்நேரம் ரெக்கார்டிங்கை முடிச்சிருப்பானா என்ன ஏதுன்னு உங்களுக்கு ஒரு அப்டேட்டுமே வரவே இல்லையே அப்படின்னு சொல்ல, அந்த மீட்டிங்காக தான் சார் கார்த்திக் சார் வர சொல்லியிருக்காங்க, அதுக்காண்டி தான் அந்த மீட்டிங்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஓஹோ கார்த்திக் வரேன்னு சொல்லி சொன்னானா அப்படின்னு சொல்ல, சுற்றி இருக்கிற அந்த இதுக்கு ஃபீல்டில் எல்லாம் இருப்பாங்கல்ல அவங்களும் வந்திருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க கார்த்திக் வந்துட்டு நல்ல பையன், எதுனாலும் பிளான் பண்ணி பண்ணுறவன், அது மட்டும் கிடையாது இந்த ஃபீல்டுக்கு அவன் புதுசு தான், ஆனால் எல்லாத்தையும் எப்படி வந்துட்டு ப்ரிப்பேராக பண்ணிக்கிட்டு இருக்கான், நல்ல டேலண்டான பையன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க சிதம்பரத்துக்கு இங்கே தக தகன்னு எரியுது. கார்த்தி வந்துட்டு வரமாட்டான், நான் அடித்து சொல்கிறேன் அவன் வந்துட்டு வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க, எஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு மாசா உள்ள என்ட்ரி கொடுக்காங்க. அதை பார்க்குறப்பே வந்துட்டு சிதம்பரம் ஆடி போய் நின்றுடுறாங்க. வரண்டா என் பணங்கொட்டை மண்டை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உள்ளே வர சிதம்பரத்துக்கு என்ன பேசனே தெரியல, ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு கார்த்தியை பார்க்க welcome Karthi அப்படின்னு சொல்லிட்டு அனில் வந்துட்டு ரிசீவ் பண்ணி உட்கார வைக்கிறாங்க. கூடயே சேர்ந்து தீபா ராஜா எல்லாருமே வராங்க. அதை பார்த்தது ஓஹோ நீயும் கூட சேர்ந்து வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கா தீபாவை பார்த்து முறைக்க, தீபா வந்துட்டு பழைய மாதிரி பயத்துலலாம் இல்லை, அப்படியே நக்கலாக வந்துட்டு சிதம்பரத்தை பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி எதுக்கு இந்த மீட்டிங் அப்படின்னு சொல்லி கேட்க, ரெக்கார்டிங் பற்றி பேசதான், நான் வந்துட்டு ரெக்கார்டிங் ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டேன், அதை வந்துட்டு உங்ககிட்ட போட்டு காமிக்கணும்ல அதுக்காண்டி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சிதம்பரத்துக்கு ஒன்றும் புரியல. என்னடா இது, நம்ம வந்துட்டு பல்லவியை வச்சு ரெக்கார்டிங் முடிச்சிட்டோம், இவன் என்னமோ பண்ணி முடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்கானே, எங்கே என்ன மிஸ்டேக் நடந்திருக்கும், ஆ ஒரு வேளை அவன் என்னத்தையாவது சும்மா போட்டு வாங்கிட்டு இருப்பான், ஏ நம்ம இந்த மாதிரி கான்ட்ராக்ட் சைன் பண்ணி கொடுத்துட்டோமே, இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறது, பல்லவி வந்துட்டு பாட மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சும்மா ஏதாவது ஒரு சிங்கரை வச்சு பாடி கொண்டு வந்து கொடுப்பான். இப்போ எப்படி மொக்க வாங்கிட்டு தான் போக போகிறா கார்த்தி, நீ அசிங்கப்படுறது உறுதி கார்த்தி, அதுவும் உன் பொண்டாட்டியை வச்சே பண்ண பாரு, அதுதான் அதில் ஹைலைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு நினச்சிக்கிட்டு இருக்க கார்த்தி சொல்கிறாரு, ராஜா அதை ப்ளே பண்ணிக்காமே என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சிதம்பரத்துக்கு ஒன்றுமே புரியல. இந்த சைடு ராஜா ஏ கொரோனால தப்புன்னு மூத்த காலம் எங்ககிட்டயா நீ வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் பார்த்த பாட்டை வந்துட்டு அப்படியே டக்குன்னு வந்துட்டு ப்ளே பண்ணி விடுறாங்க. பார்த்தா பல்லவி வந்துட்டு சிதம்பரத்துக்கு எந்த சாங் பாடி கொடுத்தாங்களோ அதே சாங்கு சேம் அதே இது ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்ததுமே சிதம்பரத்துக்கு முகத்தில் ஈயாடலை, அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காரு. ஏன்டா இப்படி, எதுக்குடா எனக்குனே வாரீங்க அப்படின்ற மாதிரி சிதம்பரத்துக்கு பேச முடியலை. இந்த சாங்கு இது இது நான் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் சொல்கிறாங்க. அது இது நான் போட்டது நீ பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, இங்கே பாருங்க மிஸ்டர் அனில், கார்த்தி ஏதோ கோல்மால்தனம் பண்ணுறாரு, இந்த சாங் வந்துட்டு பல்லவியை வச்சு நான் ரெக்கார்டிங் பண்ணது, அப்படி இருக்கும்போது எப்படி வந்துட்டு இப்போ கார்த்தி கொண்டு வந்து ப்ளே பண்ணுவார், இதில் ஏதோ வந்துட்டு கோல்மால்தனம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க ராஜா சொல்கிறாரு, இங்கே பாருங்க சிதம்பரம் சார், இப்படிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க, என்ன தைரியம் தான் நீங்கள் எங்களை பார்த்து கோல்மால்தனம் அது இதுன்னு சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு சொல்ல சிதம்பரத்துக்கு ஆத்திரம் தாங்கலை, கையில் வேப்பலை மட்டும்தான் இல்லை, ஆட ஆரம்பிச்சிடறாரு திடீர்னு. ஏய் எவ்வளோ தைரியம் தான் நீ என்ன பார்த்து பேசிக்கிட்டு இருப்ப, நீலாம் எனக்கு ஒரு ஆளா, ஆ நான் இங்கே தானே பேசிக்கிட்டு இருக்கேன், ஒழுங்கு மரியாதையாக வந்த சோழியை பார்த்துட்டு அமைதியாக மூலையில் நின்று போயிரு, இல்லைன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அனில் சொல்றாரு, சிதம்பரம் சார் கொஞ்சம் கூல்டவுன் பண்ணுங்க, கார்த்திக் சார் இந்த பாட்டை வந்துட்டு அவங்க தான் பாடினாங்க அப்படின்ற மாதிரி போட்டு காமிச்சிட்டாங்க, இதுக்கு இதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க, கார்த்திக் வந்துட்டு அப்படி திருடணும்னு என்ன அவசியம் இருக்குது, அதுவும் இல்லாமல் நீங்கள் ரெக்கார்டிங் பண்ண சாங்கு உங்கள் கம்பெனிலேருந்து எப்படி அவங்களுக்கு போயிருக்கு, கொஞ்சமாவது யோசித்து பாருங்க சார், இந்த கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்றதுக்காண்டி இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சிதம்பரத்துக்கு கோவம் தாங்கலை. கார்த்தி நீ என்னையே அசைச்சு பார்த்துட்டேல, இனிமே தான் என்னோட முழு சுயரூபத்தை நீ பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் அங்கேருந்து கோவமாக கிளம்ப கார்த்தி சிரிச்சுட்டே நக்கலாக உட்காந்துட்டு இருக்காங்க. தீபாவும் சிதம்பரம் போகும்போது நக்கலாக பார்க்க, உனக்கு வச்சுக்கிறேன்டி இதை விட பெருசா அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிக்கிட்டே வெளியில போறாரு. கார்த்தி எல்லாம் முடிச்சுட்டு வெளியில வராங்க. கார்த்தி இந்த சாங் எப்படி வந்துச்சு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சார் இது, பல்லவி எனக்காக பாடி கொடுத்தது அப்படின்றாங்க. கார்த்தி இது உனக்கு பல்லவி பாடலைன்னு உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், யார் கொடுத்தது, எப்படி நீ வந்து எடுத்த, அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் சொல்ல முடியாது சார், நீங்கள் பல்லவி எப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி வர வச்சிங்கன்னு எனக்கு எல்லா நியூஸும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல வேகமா தீபாவை பார்க்குறாங்க. தீபா வந்துட்டு அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஓஹோ இதெல்லாம் உன்னோட வேலை தானா, இருடி இரு, உன்னை எந்த சமயம் பார்த்து போட்டு விடணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் ஒரு தரமான செய்கை செய்யலான்னு வச்சிருந்தேன், ஆனால் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறீங்களா, இங்கே பாரு கார்த்தி, இனிமே தான் இந்த சிதம்பரம் யாருன்னு சொல்லிட்டு காட்ட போகிற, என் கம்பெனிக்குள்ளே நுழைஞ்சு என்னையே வந்துட்டு நீ அசைச்சு பார்த்துட்டேல இரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பிற ராஜா கேட்குறாரு, எப்படி மாப்பிள்ள இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல அந்த சவுண்ட் இன்ஜினியர் இருக்கார்ல அவரை வச்சு தான் ஹெல்ப் பண்ணி இந்த சாங் வந்துட்டு எடுத்திருப்பார் கார்த்தி பிளான் பண்ணி. அதெல்லாம் சொல்ல எல்லாருமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் தீபா சொல்கிறாங்க, எப்படியோ சார் இந்த பாட்டை வந்துட்டு அவர் மூலயமா ரிலீஸ் ஆகலை, இதுதான் பல்லவிக்கு வந்துட்டு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய நன்றி கடன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் பல்லவியை வந்துட்டு இவ்வளோ தூரம் பிளாக்மெயில் பண்ணியிருப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல மாப்பிள்ள, என்ன இந்த ஆள் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதான் விடுப்பா, அதான் நம்ம வச்சு செஞ்சிட்டோம்ல, இனிமே கொஞ்சம் பார்த்து தான் நடந்துப்பாரு, ஆனால் இதை சும்மா விட மாட்டார், எப்படி இனி வந்துட்டு அந்த சவுண்ட் இன்ஜினியருக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு ஆபத்து வந்தாலும் வரும், அவங்கள வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லணும், எப்படி இந்த இந்த சாங் இங்கே போயிருக்கு அப்படின்ற மாதிரி யோசிப்பார் அப்படின்னு சொல்ல அதே சந்தோஷத்தோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. மீனாட்சி கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு சூப்பர் தீபா அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் நீ தான் பல்லவின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்லிக் கொடுக்கலையா சிதம்பரம் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைக்கா அதை பற்றி அவர் எதுவும் பேசலை, கார்த்திக் சார்கிட்ட ரொம்ப வந்துட்டு கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாருக்கா, நானே ஆச்சரியப்பட்டேன், எப்படி சிதம்பரம் சொல்லியிருந்தாலும் கார்த்திக் சாருக்கு தெரியட்டும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.
எப்படியும் வந்துட்டு அடுத்த எபிசோடில் சிதம்பரத்துக்கு பெரிய ஆப்பா வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சவுண்ட் இன்ஜினியர் மேலே சந்தேகம் வரும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. தேவையில்லாமல் அவர் இந்த பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டாரோ இவங்களுக்குள்ள அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இனி வந்துட்டு எபிசோட்ஸை எந்த மாதிரி போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.